ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக. Welcome to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஷீரடி டு மந்திராலயம் போயிட்டுருக்கோங்க. மந்திராலயத்துக்கு உள்ளே வந்ததுமே ரயில்வே ஸ்டேஷனில் ராகவேந்திரரும் கிருஷ்ணரும் நிறைஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுமே 24 ஹவர்ஸுமே இங்கே share autos and taxi facilities availability இருக்குங்க. இங்கே மந்திராலயம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நம்ம மந்திராலயம் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் இருக்குங்க. போகிற வழியெல்லாம் ரொம்ப பசுமையாக இருந்துச்சுங்க. இங்கே அதிகமாக பருத்தி பயிரிடுவாங்க போல். ரெண்டு பக்கமுமே அந்த பருத்தியோட விளைச்சல் பீரியட்னு நினைக்கிறேன். இது ரெண்டு பக்கமுமே அவ்வளோ அழகாக அந்த பருத்தி வெடித்து ரொம்ப ஒயிட் ஒயிட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. இப்போ நம்ம மந்திராலயத்துக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்ததுமே அபாய ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது. இந்த ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு தான் வந்துட்டு மந்திராலயத்துக்குள்ளேயே போகிறாங்க. ஸோ மந்திராலயத்துக்குள்ளே போனதுமே 4 திசைகள்லையுமே ஸ்ரீ Ragavendra வந்துட்டு நம்மளை வரவேற்கிறத நம்மளால் பார்க்க முடியும். கோவிலோட என்ட்ரன்ஸில் நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீ Ragavendra ரும் ஸ்ரீ ராமரும் வந்துட்டு முன்னாடி இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மந்திராலயத்தில் மட்டும் ஒரு ஸ்பெஷலுங்க, நைட்டில் பார்க்குறதுக்கு கண் கோடி வேணும்னு தாங்க சொல்லணும். இந்த மந்திராலயத்தை காலையில் பார்க்கும்போது அது ஒரு அழகாக இருக்குது, நைட் பார்க்கும்போது இந்த லைட்டிங்ஸில் பார்க்கும்போது அது வேற மாதிரியான ஒரு அழகாக இருக்குங்க. இந்த எல்இடி ஸ்க்ரீனில் வந்துட்டு உள்ள என்ன அபிஷேகங்கள் நடக்குதோ அதை நம்மளால் வந்து வெளியிருந்தே நம்ம தரிசிக்க முடியும். இங்கே வந்துட்டு பாருங்கள், சன்லைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வேறு மந்திராலயம் தானா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் ஆஞ்சாலயம்மன் சொல்லக்கூடிய காவல் தெய்வம். இவங்க இந்த அம்மனை வணங்கிட்டு தான் நம்ம ராகவேந்திரரையே வணங்க போக போகிறோம். இதுதாங்க கோவிலுக்கு பேக் சைடு இருக்கிற துங்கபத்ரா நதி. இந்த துங்கபத்ரா நதி தான் இந்த மந்திராலயத்தையே ரொம்ப செழிப்பாக வச்சிருக்கு. இந்த மந்திராலயத்தோட மடத்தின் முற்றம், பிரகாரம், ஜீவசமாதியோட சுற்றுப்புறம் இது எல்லாமே ஒரு தெய்வீக அனுபவத்தை தருதுங்க. இந்த மடத்தை சுற்றிலுமே ஒரு தூய்மையான ஒரு அமைதியான ஒரு பக்தி உணர்வை வந்துட்டு ஃபீல் பண்ண முடியுது. மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி இங்கே கேட்குற வேத ஓசைகள், சமஸ்கிருத ஸ்லோகங்கள், அந்த மங்கர ஆரத்தியோட சத்தம், இது எல்லாமே மடத்தை சுற்றிலுமே ரொம்ப நிறைஞ்சிருக்குங்க. இந்த மடத்தோட கிரவுண்ட்ல இருந்து நம்ம ஜீவ சமாதியை பார்த்தோம் அப்படின்னா மனதில் தானாகவே ஒரு பக்தி உணர்வை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. சுவாமிகள் வந்துட்டு ஜீவ சமாதியை அடைந்து 350 ஆண்டுகள் ஆனாலுமே அவர் சன்னதியில இருப்பது போன்ற ஒரு ஃபீல் தாங்க அந்த இடத்துல நம்மளால உணர முடியுது. இது நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் கூட வந்த எல்லாருமே வந்துட்டு இதை நாங்கள் முழுமையாகவே ஃபீல் பண்ணோம். இங்கே இந்த மடத்தை சுற்றிலுமே வந்துட்டு அவரோட கிருஷ்ணரோட லீலைகள், ராமனோட அவதாரங்கள், இந்த மாதிரி எல்லாமே சித்தரிக்கப்பட்டிருக்கு. பார்க்கவே வந்துட்டு கண்கூடி வேணும்னு தாங்க சொல்லணும்.
பெருமாளோட ஒவ்வொரு அவதாரத்தையும் சிலைகளாகவும் சரி, பெயிண்டிங்காகவும் சரி, அவ்வளவு அழகாக பண்ணியிருக்காங்க. இதை நம்ம மார்னிங்கில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது, நைட்டில் பார்க்கும்போது லைட்டிங்ஸில் பார்க்கும்போது அது வேறு மாதிரியான ஒரு ஃபீல் தருது. இதே ஏர்லி மார்னிங் இங்கே வரும்போதுங்க நிறைய பேர் அடி நமஸ்காரமும் அங்கப்பிரதட்சணையும் பண்ணுறதை வந்துட்டு நிறைய பார்க்க முடியுது. எந்த ஒரு கடவுளுமே நம்ம உடலை வருத்தி ஒரு விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதில்ல. ஆனால் நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு என்னைக்காச்சும் நீங்கள் திங்க் பண்ணியிருக்கீங்களா? இதனால நிறைய ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உண்மையாகவே சைக்காலஜிக்கலி இது ப்ரூவ் பண்ணப்பட்டது. It helps to relieves deep emotional stress and worries. So it calm the mind and improves the inner strength and the peace. Yes, இது சைக்காலஜிக்கலி ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மைங்க. இது மட்டும் இல்லை, இதனால நமக்கு நிறைய ஃபிசிக்கல் பெனிஃபிட்ஸும் நமக்கு இதனால நிறைய இருக்குங்க. It improves the core strength of legs and hip muscles and also improves the circulations. நம்ம adinamaskaram பண்ணும்போது, இதே நம்ம அங்க பிரதட்சணை பண்ணும்போது it gives the massage to the chest and abdomen and also improves the digestions, metabolism and nervous system activities அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஏஜ்டு பர்சனோ இல்லை ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஒரு பிபி பேஷண்ட்டாக இருக்கலாம், சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க கூட இதெல்லாம் செய்யும்போது அந்த இடத்துல அவங்களோட வில் பவரை மட்டும் தாங்க பார்க்க முடிஞ்சுச்சு. எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுள் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போவார் அப்படிங்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தானேங்க நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி மந்திராலயத்தோட தரையிலையும் சரி, காட்டுலேயும் சரி, சவுண்டுலேயும் நாங்கள் ராகவேந்திரரோட அருளை முழுமையாக உணர்ந்தோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இது எல்லாமே அவருடைய சீடர்கள் இருக்கிற ஜீவ சமாதிங்க. இனி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.